மீண்டும் மற்றொரு தலைப்போட உங்க எல்லாரையுமே சந்திக்கிறேன். இன்றைக்கு நாங்க பார்க்க போறது வந்து இன்றைய காலகட்டத்துல ஒரு பேசு பொருளாக இருக்கிற ஒரு டாபிக், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக். யாராவது கொஞ்சம் சுத்த பத்தமா இருக்காங்களா, கொஞ்சம் எப்பவுமே ஒரு கிளென்லினஸ் அல்லது நீட்னஸை பத்தியே பேசுறாங்களா, உங்க வீட்டுல உங்களோட மனைவியா இருக்கட்டும், கணவராக இருக்கட்டும், அல்லது நீங்களா இருக்கட்டும், உங்களோட குழந்தைகளாக இருக்கட்டும், யாராவது ரொம்பவே சுத்தமான விஷயங்களை செய்யறாங்க அப்படின்னா உடனே நம்ம சொல்லிடுவோம் வந்து உனக்கு OCD இருக்கு, இது இவங்களுக்கு வந்து OCD, அல்லது நம்மளே சொல்லிக்கோம் எனக்கு கொஞ்சம் OCD இருக்கு அப்படின்னு சொல்லி. இந்த OCD அப்படிங்கிறது இப்ப பரவலா நிறைய பேர் பேசிக்கொண்டிருக்கோம் இல்லையா? இது என்ன விஷயம், இந்த OCD அப்படிங்கிறது என்ன, சுத்தமா இருக்கிறது OCDயா, எனக்கு OCD இருக்குமா, இப்படியான கேள்விகளுக்கு பதில் சொல்றதுதான் இந்த வீடியோட நோக்கமாக இருக்க போகுது. பொதுவாகவே இந்த OCD அப்படின்னு வர நேரம் வந்து இதை பத்தின எந்த ஒரு நாலேஜுமே இல்லாம யாரெல்லாம் ரொம்ப கிளீனா இருக்காங்களோ அவங்கள நம்ம OCD அப்படின்னு லேபிள் பண்ணிடுறோம். இந்த OCD அப்படிங்கிறது ஒரு சீரியஸ் மென்டல் ஹெல்த் கண்டிஷன், ஒரு சைக்காட்ரிக் கண்டிஷன் அப்படின்னு சொல்லலாம், ஒரு உளவியல் நோய் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த OCD அப்படிங்கிறது ஆப்சசிவ் கம்பல்சிவ் டிசார்டர் அப்படிங்கிற ஒரு நோயாக இருக்க போகுது. இந்த OCD உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க கட்டாயம் அதுக்கு மருந்து எடுக்கணும், ஒரு சரியான தெரப்பி செய்யணும், அதை நீங்க ட்ரீட் பண்ணணும். அது எப்படி அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஆனா இந்த OCD அப்படிங்கிறது சாதாரணமாகவே சுத்தமாக இருக்கிறவங்களா அப்படின்னு கேட்டா இல்ல. சோ இந்த சுத்தம் கிளென்லினஸ் அப்படிங்கிறதுக்கும் இந்த OCDக்கும் இடையில என்ன சம்பந்தம் அல்லது என்ன வித்தியாசங்கள் இருக்கு, இந்த OCDயோட குணங்குறிகள் என்ன அப்படின்னு முழு பார்வை இந்த வீடியோ மூலமாக பார்க்கலாம். இந்த ஆப்சசிவ் கம்பல்சிவ் டிசார்டர்ல ரெண்டு போர்ஷன் இருக்க போகுது. ஒன்று ஆப்செஷன், அடுத்தது கம்பல்ஷன். அதாவது இந்த ஆப்செஷன் அல்லது ஆப்சசிவ் தாட்ஸ் அப்படிங்கிறது என்னன்னா, உங்களுக்கு ஏதோ ஒரு காரணத்தால, அதாவது ஒரு சுத்தமாக ஒரு இடம் இல்லை அல்லது ஏதோ ஒரு விஷயத்தால வந்து அந்த சிந்தனைகள் உங்களுக்குள்ள திருப்பி திருப்பி வர்றது. ஐயோ இந்த இடம் சுத்தமா இல்லையே, இதுல ஏதாவது ஜெர்ம்ஸ் இருந்துருமா, இது நமக்கு ஏதாவது நடந்துருமா, ஸோ இப்படி உண்மையிலேயே நடக்க முடியாத அல்லது ஒரு இர்ரேஷனல் தாட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், நடக்க முடியாத வாய்ப்பில்லாத ஒரு விஷயங்கள் உங்களோட மூளையில அல்லது உங்களோட சிந்தனையில தொடர்ந்து சுத்தி கொண்டே இருக்கிறது. ஸோ இந்த தாட்ஸ் வந்து உங்களுக்குள்ள ஒரு பயத்தை, ஒரு ஆங்ஸைட்டியை உருவாக்குறது வந்து நாங்கள் ஆப்செஷன், ஆப்சசிவ் தாட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த கம்பல்ஷன் அப்படிங்கிறது இந்த தாட்ஸ் மூலமாக உங்களுக்குள்ள வர்ற இந்த ஆங்ஸைட்டி, இந்த பயம் இருக்கு இல்லையா, இதை நீங்க ரிடியூஸ் பண்றதுக்காக சில வேலைகளை தொடர்ந்து செய்வீங்க. அதாவது இதுல இருக்க ஜெர்ம்ஸ் நமக்கு ஏதாவது ஆகிடும் அப்படிங்கிறதுக்காக அடிக்கடி கையை கழுவுறது, அல்லது வந்து இதுல நிறைய கம்பல்ஷன், நிறைய விஷயங்கள் OCDல நிறைய டைப்ஸ் இருக்கு. ஸோ உதாரணத்துக்கு நான் சொல்ல போனா இந்த கைகளை கழுவுறது, அல்லது செக் பண்றது, வீட்டை பூட்டி இருக்கிறோமா, அல்லது வந்து கேஸ் ஆஃப் பண்ணிட்டோமான்னு திருப்பி திருப்பி செக் பண்றது. ஸோ இப்படியான விஷயங்கள் இந்த கம்பல்ஷன் அப்படிங்கிறதுக்குள்ள வரும். ஸோ சாதாரணமாகவே நாங்க வந்து எல்லாருமே சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு நினைப்போம், அல்லது பாதுகாப்பு ரீசன்ஸுக்காக நம்ம வெளியில போறப்போ நம்ம கதவு மூடினோமா, அல்லது வந்து கேஸ் ஆஃப் பண்ணினோமா, எல்லாமே எடுத்து வச்சோமா, அயன் பாக்ஸ் ஆஃப் பண்ணோமா, இப்படிலாம் பார்ப்போம் இல்லையா? ஸோ இதுக்கும் உண்மையிலேயே OCD அப்படிங்கிற ஒரு உளவியல் நோய் இருக்கிறவங்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்ப இந்த OCDல வந்து என்ன மாதிரியான உதாரணங்கள், இந்த OCD இருக்கிற ஒருத்தருக்கு என்ன மாதிரியான அப்சஷன்ஸ், அதாவது என்ன மாதிரியான தாட்ஸ் வரும், அவங்க என்ன மாதிரியான கம்பல்ஷன்ஸ் நடவடிக்கைகள்ல ஈடுபடுவாங்க அப்படின்னு பார்த்தா, முதலாவது வந்து ஃபியர் ஆஃப் கண்டமினேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு ஜெர்ம்ஸ், அதாவது ஏதாவது ஒரு கிருமி தொற்று நமக்கு ஏற்பட்டுரும் அப்படிங்கிற பயம், அந்த உணர்வு, அந்த தாட்ஸ் அவங்களுக்குள்ளேயே சுத்தி சுத்தி இருக்கும். ஸோ இதுக்காக என்ன செய்வாங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு பொருளை தொடுறதுக்கே பயப்படுவாங்க. வெளியில போனோம்னு சொன்னா அந்த லிஃப்டை யூஸ் பண்றது, வெளியில எங்கேயாவது ஒரு மாலுக்கு போனோம்னு சொன்னா அந்த டாய்லெட்டை யூஸ் பண்றது, அல்லது எலிவேட்டர்ல வந்து கையை வைக்கிறதுக்கு பயப்படுவாங்க. ஸோ இந்த மாதிரியான ஆங்ஸைட்டி வந்து இவங்களுக்கு இருக்கும். அதோட கம்பல்ஷனோட விளைவாக என்ன இருக்கும் அப்படின்னு சொன்னா, அடிக்கடி கையை கழுவி கொள்றது, கைகளை தொடச்சு கொள்றது. ஸோ இப்படியான விஷயங்கள் இருக்கிறது தான் இந்த ஃபியர் ஆஃப் கண்டாமினேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது வந்து ஆர்டர். ரெண்டாவது வகை வந்து ஆர்டரிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது ஒரு குறிப்பிட்ட ஒழுங்கிலேயே இது இருக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்புவாங்க. இப்ப அவங்களோட மேசை இல்லாட்டி வந்து அவங்களோட ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு குறிப்பிட்ட ஆர்டர்லயே இருக்கும். ஒரு டேபிள்ல அவங்க என்ன மாதிரி அவங்களோட புக்ஸ் திங்ஸை அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க, அல்லது கிச்சன்ல வந்து அந்த மசாலா பொடியெல்லாம் அவங்க எப்படி அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்களோ அதுக்கு ஒரு ஆர்டர் இருக்கும். அந்த ஆர்டரை அவங்க மாற்ற மாட்டாங்க. அது மாறி இருக்கு கொஞ்சம் நீங்க அங்க இங்க வச்சீங்க அப்படின்னா ரொம்பவே டென்ஷன் ஆயிருவாங்க. அது எப்படின்னு சொன்னா அவங்களுக்குள்ள அந்த தாட்ஸ் வந்துட்டே இருக்கும், ஐயோ இது மாறி இருக்கு, கலைஞ்சிருக்கு, இதை நம்ம சரியாக்கணும் அப்படின்னு சொல்லி. சில நேரம் இந்த பெட்ஷீட் போடுவாங்க அப்படின்னு சொன்னா அந்த பெட்ஷீட் வந்து சுருக்கங்கள் இருக்கக்கூடாது, நல்லாவே விரிஞ்சு ஐ மீன் பர்ஃபெக்டா அது இருக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்புவாங்க. ஒரு சின்ன சுருக்கம் ஏற்பட்டாலும் அது அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொண்டு வரும். ஸோ இது வந்து அவங்க வந்து அந்த ஒரு ஆர்டராக இருக்கணும் அப்படின்னு சொல்ல விரும்புற ஒரு கேட்டகரிக்கு இருக்கும். மூணாவது ஒரு எக்ஸாம்பிள் தான் வந்து அந்த எக்ஸசிவ் ஃபியர் ஓர் டவுட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இவங்களுக்கு வந்து அந்த சந்தேகம் ஒன்று இருந்துகிட்டே இருக்கும். வீட்டை விட்டு வெளியே போனோம்னு சொன்னா வந்து நாங்க சரியா வந்து டோ வந்து மூடி இருக்கிறோமா, எல்லாமே வந்து கேஸ் ஆஃப் பண்ணியிருக்கோமா, அயன் பாக்ஸ் ஆஃப் பண்ணியிருக்கோமா, வீட்டுல எல்லாமே இருக்குமா அப்படின்னு சொல்லி அந்த தாட் இவங்களை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ இதோட கம்பல்ஷனா என்ன செய்வாங்க அப்படின்னா திருப்பி திருப்பி வந்து வந்து செக் பண்ணுவாங்க. ஜஸ்ட் நாமெல்லாம் வெளியில போனோம் அப்படின்னு சொன்னா வந்து கொஞ்சம் செக் பண்ணிட்டு போறது இருக்கு இல்லையா, நான் அதை வந்து சொல்லல, அது சாதாரணமாகவே நாங்க எல்லாருமே செய்வோம். இவங்க ரொம்ப ஓவரா இருப்பாங்க. ஒரு 10 தடவையாவது வந்து வந்து செக் பண்ணிட்டே இருப்பாங்க, அல்லது போன்ல போட்டோ எடுப்பாங்க, ஓகே நம்ம இதை செய்து முடிச்சிட்டோம் அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி அந்த கம்பல்சிவ் பிஹேவியர்ஸ் இவங்களுக்குள்ள நிறையவே இருக்கும். அடுத்த வகை தான் வந்து இன்ட்ரூசிவ் அன்வான்ட் தாட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு ரேஷனல், அதாவது ஒரு நடக்கக்கூடிய விஷயங்கள் இல்லாம நடக்க முடியாத விஷயங்களை பத்தின தாட்ஸ் வந்து நிறையவே இருந்துட்டு இருக்கும். இப்போ சாதாரணமாகவே பெண்கள் தாய்மார்னா நம்மளோட பிள்ளைகள் சம்பந்தமா நமக்கு ஒரு பயம் இருக்கும். அவங்களோட பாதுகாப்பு, அவங்க வெளியில போறாங்க, ஸ்கூலுக்கு போறாங்க, இப்படியான விஷயங்கள்லாம் இருக்கும். ஆனா சில பேரை நாங்க பார்த்திருப்போம், இந்த தாட்ஸ் ஓவராகவே இருக்கும். நம்மளோட பிள்ளைக்கு ஏதாவது நடந்துரும், அல்லது ஹஸ்பண்டுக்கு ஏதாவது நடந்துரும், அப்படி இல்லைன்னா ரிலீஜியஸ் தாட்ஸ் இருக்கும். இப்படி ஒண்ணு செய்துட்டோம்னா இது ரொம்ப பாவமான விஷயம், நாங்க செய்துட்டோம். ஸோ இப்படி ஓவராகவே தாட், அதாவது நடக்க முடியாத சந்தர்ப்பம் குறைந்த விஷயங்கள் இருக்கு இல்லையா? இப்போ நம்ம வெளியில போறோம்னா ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்கு, ஜீரோ இல்ல. பட் எந்த நேரம் நம்ம வெளியில போனாலும் ஆக்சிடென்ட் ஆயிருவோம் அப்படிங்கிற ஒரு தாட்டோட நம்ம போக மாட்டோம் இல்லையா? ஸோ இப்படி நடக்க முடியாத சாத்தியக்கூறு குறைந்த விஷயங்கள் இவங்களோட தாட்ஸ்ல அடிக்கடி வந்துட்டே இருக்கும். ஸோ இது அவங்கள ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கொண்டே இருக்கும். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி சில விஷயங்கள் செய்துட்டே இருப்பாங்க. செக் பண்றது, அல்லது வெஹிக்கிள்ல போற நேரம் வந்து ஏதாவது நடந்துடும் அந்த நெகட்டிவ் தாட்ஸை வந்து பேசிக்கொண்டே இருக்கிறது. ஸோ இப்படியான தாட்ஸும் வந்து இவங்களுக்கு இருக்கும். அடுத்தது கவுண்டிங் ஆர் ரிப்பீட்டிங் ஆக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு விஷயத்தை கவுண்ட் பண்ணிக்கொண்டே இருப்பாங்க. ஏதாவது ஒரு காசு அவங்கள்ட்ட நீங்க ஒரு பணம் கொடுக்குறீங்க அப்படின்னா கூட அதை வந்து திருப்பி திருப்பி கவுண்ட் பண்ணுவாங்க. சரியா இருக்கா அப்படின்னு சொல்லி கவுண்ட் பண்ணி கொள்வாங்க. அல்லது அவங்க வீட்டுல ஏதாவது ஒரு பொருள் வாங்குறாங்கன்னா அது சரியா இருக்குதான்னு கவுண்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. அந்த கவுண்ட் சரியா இருக்கான்னு சொல்லி. இது எல்லாமே வந்து சாதாரணமாக நாங்க செய்யறதை விட ஓவராகவே இவங்களுக்கு அந்த தாட் இருந்து அதுல கம்பல்ஷனாக அவங்க செய்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா இது எல்லாமே இந்த OCD-க்குரிய ஒரு உதாரணமாக இருக்கும். சரி, இப்போ உங்களுக்குள்ள ஒரு கேள்வி வரும், அடே இதுல வந்து எனக்கு சில இயல்புகள் இருக்கே, நானும் இப்படி இருக்கிறேனே அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வரும். உதாரணமா நாங்க இதுல மெயினா எடுத்துக்கொண்ட விஷயம் வந்து இந்த கிளென்லினஸை பத்தி, சுத்தமாக இருக்கிறதும் இந்த OCD-யும். அண்மையில கூட ஒரு விவாத நிகழ்ச்சியில வந்து நான் பார்த்திருந்தேன். நிறைய கணவன் மனைவி பேசும்போது வந்து கணவனுக்கோ மனைவிக்கோ வந்து இந்த OCD இருக்கு, இவக்கு ரொம்ப சுத்தம் பாக்குறா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதுல முக்கியமா ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று, சாதாரணமாகவே சுத்தம் பாக்குறவங்களை நம்ம OCD அப்படின்னு லேபிள் பண்றது ஒரு பிழையான விஷயமா இருக்கும். ஏன்னா OCD அப்படிங்கிற ஒரு சீரியஸ் மென்டல் ஹெல்த் கண்டிஷன், ஒரு சைக்காட்ரிக் டிசார்டர் அப்படின்னு சொல்லலாம். அடுத்த பக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, உண்மையிலேயே OCD இருக்கிற ட்ரீட்மெண்ட் தேவைப்படுறவங்களை நாங்க இவங்க சுத்தமானவங்க, ரொம்ப சுத்தம் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி இக்னோர் பண்றதுனால இந்த OCD-யோட சேர்ந்த சில காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கும், கோமோபிடிட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு மென்டல் ஹெல்த், ஒரு சைக்காட்ரிக் ப்ராப்ளம் ஒருத்தருக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா அதை சரியான நேரத்துல அதுக்கு உளவியல் சிகிச்சை கொடுக்கப்படாத விடத்துல அது வேற சில டிப்ரெஷன் அல்லது வேற ஆங்ஸைட்டி, வேற சில காரணிகள் உளவியல்கள் நோய்களோட சேர்ந்து பெரிய பூதாகரமான ஒரு விஷயமாக வாரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நீங்க உண்மையிலேயே OCD இருக்கிற ஒருத்தர் வந்து மிஸ் டயக்னோசிஸால மிஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவோட நோக்கமாக ஒரு இன்சைட்டாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இப்ப இந்த கிளென்லினஸ்க்கும் OCDக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நீங்க ஒரு கிளீனான பர்சன், ஒரு சுத்தமான பர்சன் அப்படின்னு சொன்னா ஓகே, உங்களுக்கு அந்த தாட்ஸ் இருக்கும், நம்ம இருக்கிற இடத்த சுத்தமா வச்சிருக்கணும், நம்ம கிளீனா இருக்கணும் அப்படிங்கிற தாட்ஸ் இருக்குமே தவிர அது ஒரு டிஸ்ட்ரெஸ்ஸாக, ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக உங்களுக்கு இருக்காது.
அதே நேரம் OCD இருக்கு உங்களுக்கு அல்லது OCD இருக்கிற ஒருத்தர் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு இந்த இடம் சுத்தமாக இல்லை அப்படிங்கிறது வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொண்டு வரும். அவங்களால எந்த அடுத்த கட்ட வேலையும் செய்ய முடியாம அதே தாட் திருப்பி திருப்பி இதை கிளீன் பண்ணு, இதை கிளீன் பண்ணு, இதை கிளீன் பண்ணு அப்படின்னு சொல்லிக்கொண்டே இருக்கும். அல்லது வந்து அதுக்குரிய கம்பல்ஷன்ஸ், அதை தொடச்சி கொண்டே இருப்பாங்க, கையை கழுவிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இப்படியான கம்பல்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னா அது OCD. இது எதுவுமே இல்லை, நான் கொஞ்சம் கிளீனா இருக்க போறேன் அப்படின்னு சொன்னா நீங்க ஒரு நீட்டான கிளீனான பர்சன். இந்த கிளென்லினஸ் அப்படிங்கிறது ஒரு ஹைஜீன் பர்பஸுக்காக நீங்க செய்றீங்க அப்படின்னு சொன்னா நீங்க ஒரு சுத்தமான பர்சனா இருப்பீங்க. ஆனா இந்த OCD இருக்கிறவங்களுக்கு இந்த ஹைஜீன் அப்படிங்கிறத தாண்டி இது வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் தாட் ஒன்று உருவாகிறதால அதுதான் இவங்களோட காரணமாக இருக்கும். இவங்கள்ட்ட கேட்டீங்கன்னா நீங்க சுத்தமாக இருக்கணுமா அப்படின்னா அது ரெண்டாவது பட்சமாக இருக்கும். ஆனா அவங்களுக்குள்ள அந்த ஃபியர் ஒன்று இருக்கும், ஒரு கண்டாமினேஷன். இந்த இடம் இப்படி இருந்தா இதுல இருக்கிற கிருமிகள் எல்லாம் வந்து என்னை வந்து தொற்றும், அல்லது எனக்கு ஒரு நோய் வந்துடும், எனக்கு குழந்தைகளுக்கு ஒரு நோய் வந்துடும். ஸோ இப்படியான தாட்ஸ் வந்து இவங்களுக்கு இருக்கும். சரி, இப்போ உங்களுக்கு நீங்க நீட்டான ஒரு கிளீனான பர்சன் அப்படின்னா நீங்க கிளீன் பண்றதுக்கு ஒரு டைம் எடுத்துக்கிறீங்களா? ஓகே, நீங்க ஒரு டைம் எடுக்கிறீங்க, ஒரு 1 ஹவர்ல நீங்க உங்களோட கிச்சனை கிளீன் பண்ணி முடிச்சிருவீங்க. அதே நேரம் இந்த OCD இருக்கிறவங்க அப்படிங்கிறது சாதாரணமாக ஒரு மனிதன் எடுத்துக்கொள்ற நேரத்தை விட மிக நீண்ட அளவு நேரம் வந்து இந்த கிளென்லினஸ் அல்லது இவங்களோட அந்த பிஹேவியர்ஸ், ஆக்ஷன்ஸ் இருக்கு இல்லையா, கம்பல்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், அதுக்கு எடுத்துக்கொள்வாங்க. ஒரு விஷயத்தை நாங்க வந்து ஒரு டேபிள் துடைக்கிறோம் அல்லது நம்மளோட ஹாப்பை கிளீன் பண்றோம், அடுப்பை வந்து நாங்க கிளீன் பண்றோம் அப்படின்னா ஒரு வாட்டி நாங்க தொடச்சிட்டு அதை விட்டுருவோம். பட் இவங்க வந்து மறுபடியும் மறுபடியும் வந்து அதை வந்து கிளீன் பண்ணிக்கொண்டே இருப்பாங்க. அல்லது கையை கழுவுற அப்படின்னு சொல்லி வச்சுக்குவோம். நாம ஏதோ ஒரு டச் பண்ணிட்டோம், கையை வந்து நாங்க ஒரு சோப் போட்டு கழுவிட்டு வந்துடுவோம். ஆனா இவங்க அவங்களோட கைகள்ல இருந்து ப்ளீட் ஆகுற வரைக்கும், சொல்ல போனா அந்த ஃபியர் ஆஃப் கண்டாமினேஷன் OCD இருக்கிறவங்களோட கையை பார்த்துருந்தீங்க அப்படின்னா அவங்களோட ஸ்கின் எல்லாம் வந்து ரொம்பவே சாஃப்டாக, அதாவது நிறைய நேரம் அவங்க கைகளை கழுவி இருக்காங்க அப்படிங்கிறது உங்களை பார்த்தாலே விளங்கும். ஸோ சாதாரணமாக இவங்க எடுத்துக்கொள்ற நேரம் வந்து கூடவாக இருக்கும். அடுத்த முக்கியமான ஒரு டயக்னோசிஸ் கிரைட்டீரியா தான் வந்து நீங்க சாதாரணமாகவே ஒரு சுத்தமான பர்சன் அப்படின்னா உங்களோட இந்த சுத்தப்படுத்துற ஒரு ஹேபிட்டாக இருக்கட்டும் அல்லது கிளீனா வச்சிருக்கணும் அப்படிங்கிற உங்களோட தாட்ஸாக இருக்கட்டும் உங்களோட டே டு டே ஆக்டிவிட்டிஸை பாதிக்காது. இது என்ன இந்த டே டு டே ஆக்டிவிட்டிஸை நீங்க பாதிக்கிறது அப்படின்னு சொன்னா, OCD இருக்கிற ஒருத்தர், ஒரு நபராக இருக்கட்டும், ஒரு குழந்தையாக இருக்கட்டும், ஒரு பெண்ணாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அவங்களோட அன்றாட நடவடிக்கைகளை இந்த தாட்ஸும் கம்பல்ஷனும் பாதிக்க செய்யும். எப்படி அப்படின்னு சொன்னா, இந்த தாட்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை உருவாக்குது இல்லையா, இந்த ஸ்ட்ரெஸ் வந்து அவங்களோட ஒரு சின்ன பிள்ளையாக இருந்தா, ஒரு குழந்தையாக இருந்தா படிக்கிறதுக்கு அவங்களுக்கு கஷ்டமா இருக்கும், ஃபோக்கஸ் இல்லாம போகும், அவங்களால படிக்க முடியாம போகும். அல்லது வந்து நீங்க தூக்கம் இல்லாம ஒரு வளர்ந்தோராக இருக்கீங்க, ஒரு ஆணோ பெண்ணோ நீங்க இருக்கீங்க அப்படின்னு சொன்னா தூக்கம் இல்லாம போகலாம். உங்களோட வேலையை நீங்க ஒர்க் பண்றீங்கன்னு சொன்னா உங்களோட வேலையை வந்து அது பாதிக்க தொடங்கும். அடுத்தது வந்து உங்களோட ரிலேஷன்ஷிப்பை கட்டாயம் இது பாதிக்க தொடங்கும். நீங்க ஒரு வீட்டுல ஒரு அன்மேரிடாக இருந்தீங்கன்னு சொன்னா வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் வந்து இது ஒரு இஷ்யூவா சொல்லுவாங்க. எவ்வளவு நேரம் தான் குளிக்கிற, நீ தான் தண்ணி வேஸ்ட் பண்ற, இப்படியான சண்டைகள் வர தொடங்கும். நீங்க ஒரு பார்ட்னர், உங்களோட ஹஸ்பண்ட் ஓ ஒய்ஃப் அப்படின்னு சொன்னா அவங்களும் ஒரு கம்ப்ளைண்ட் இதை கொண்டு வருவாங்க. அவங்களுக்கு இது ஒரு அனாயன்ஸா இருக்கும், அதாவது தொந்தரவு படுத்துற மாதிரியான ஒரு விஷயமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உங்களோட அன்றாட வாழ்க்கையை வந்து கட்டாயம் பாதிக்கும். இந்த கம்பல்ஷன் இருக்கு இல்லையா, அந்த கை கழுவுறதா இருக்கட்டும், செக் பண்றதா இருக்கட்டும், இது வந்து உங்களுக்கு ரொம்ப டைம் கன்சியூமிங்கா இருக்கும். ஸோ இதுவும் உங்களோட அன்றாட வாழ்க்கையை கண்டிப்பா பாதிக்கும். நீங்க ஒரு இடத்துக்கு வெளிக்கிட்டு போறீங்க அப்படின்னு சொன்னா பிளான் பண்ண மாதிரியாக உங்களுக்கு செய்ய முடியாம இருக்கும் உங்களோட இந்த கம்பல்ஷன்ஸால. ஸோ இந்த இயல்புகள் எல்லாம் இருக்கிறத வச்சு நீங்க உங்களுக்கு இருக்கிறது OCDயா அல்லது நீங்க ஒரு கிளீன் பர்சனா அப்படிங்கிறத பத்தின ஒரு ஐடியா வந்து இப்போ உங்களுக்கு வந்திருக்கும். ஸோ இப்போ இதை பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு வந்து ஓகே, நான் ஒரு நார்மல் கிளீன் பர்சன் இல்லை, there is something, எனக்கு வந்து OCDயோ ஏதோ ஒரு பிரச்சனையோ ஒன்று எனக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா அதுக்கு இன்னும் கொஞ்சம் வலு சேர்க்கிற மாதிரியான பாயிண்ட்ஸை சொல்ல போனோம்னா, நீங்க வந்து இந்த இர்ரேஷனல் பயம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, நடக்க முடியாத ஒரு இந்த பயம் இருக்கு இல்லையா, ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு மன அழுத்தத்தை வந்து ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அடுத்தது இப்ப நீங்க இந்த கை கழுவுறது அல்லது இந்த மாதிரியான விஷயங்கள்னா நீங்க சாதாரணமாகவே ஒரு நாளைக்கு 50 தடவையாவது கை கழுவுவீங்க சராசரியாக. ஸோ உங்களுக்கு ஒரு நம்ம யாருமே ஒரு 50 தடவை கை கழுவ மாட்டோம் இல்லையா ஒரு நாளைக்கு. ஸோ நீங்க ஒரு 50 தடவையாவது கை கழுவக்கூடியவங்களாக இருப்பீங்க இந்த ஃபியர் ஆஃப் கண்டாமினேஷன் இருந்தது அப்படின்னு சொன்னா. அது இல்லாம உங்களோட கைகள் எல்லாம் வந்து ரொம்பவே சாஃப்டானதாக அல்லது அதோட டேமேஜ் உங்க நெயில கையில எல்லாம் வந்து தெரியக்கூடியதாக இருக்கும். இந்த ஸ்ட்ரெஸ்ஸால நீங்க செய்த ஒரு விஷயத்த திருப்பி திருப்பி செய்வீங்க. ஒரு உடுப்பு மடிச்சு வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அது கலைஞ்சிருச்சுன்னு திருப்பி மடிப்பீங்க, அல்ல திருப்பி திருப்பி வந்து செக் பண்ணுவீங்க, ஒரே விஷயத்த தொடச்சு கொண்டே இருப்பீங்க. ஸோ ரிப்பீட்டடாகவே நீங்க சில விஷயங்கள் செய்யக்கூடியவங்களாக இருப்பீங்க. உங்களோட இந்த ஆங்ஸைட்டி, இந்த பயத்தால சில இடங்களை நீங்க தவிர்த்து கொள்ளுவீங்க. நீங்க மாலுக்கு போறது அல்லது எவ்வளவு அவசரமாக இருந்தா கூட வெளியில எங்கேயாவது பாத்ரூம் யூஸ் பண்ணாம இருப்பீங்க. ஸோ இப்படி சில இடங்களை, பொது இடங்களை எல்லாம் நீங்க தவிர்த்து கொள்ளக்கூடியவங்களா இருப்பீங்க. அதை மீறி ஏதாவது நடந்துருச்சுன்னா, இப்போ உங்க பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு ஃபீவர் வந்துருச்சு, ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகிருச்சு அப்படின்னு சொன்னா உங்களை நீங்களே ஒரு செல்ஃப் கில்ட் அல்லது பிளேம் பண்ணி கொள்வீங்க, என்னாலதான் நான் இதை சுத்தமா வைக்கல அதனாலதான் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த தாட்ஸ் எல்லாம் உங்களை ரொம்பவே டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க சாதாரணமான ஒரு கிளீன் பர்சன் இல்லை, உங்களுக்கு வந்து OCD இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது OCD தான் நான் சொல்ல முடியாது, வேற வேற நிறைய டயக்னோசிஸ் நிறைய விஷயங்கள் இருக்கு. பட் உங்களுக்கு அதுக்குரிய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா நீங்க அதை இக்னோர் பண்ணாம நீங்க ஒரு சைக்காட்ரிஸ்டோட ஹெல்ப்பை அல்லது சைக்காலஜிஸ்டோட ஹெல்ப்பை நீங்க பெற்றுக்கொண்டு, உங்களுக்கு இதுல நிறைய தெரப்பிஸ் இருக்கு. எல்லாருக்குமே வந்து ட்ரீட்மெண்ட் வந்து மருந்துகள் தான் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி இல்லை, சைக்கோ தெரப்பின்னு சொல்லி சைக்காலஜிஸ்ட் நிறைய தெரப்பிஸ் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. காக்னிட்டிவ் பிஹேவியர் தெரப்பி அப்படின்னு சொல்லி உங்களோட பிஹேவியர்ஸை மாத்துறதுக்கான தெரப்பிஸ் எல்லாம் இருக்கு. ஸோ நீங்க ஒரு ஒழுங்கான ப்ரொஃபஷனல் ஹெல்ப்பை எடுத்துக்கொள்றது மூலமாக இந்த OCD இருக்கிறவங்க வந்து அது இன்னும் கம்ப்ளிகேட்டட் ஆகாம தவிர்த்து கொள்ளலாம். எங்க குழந்தைகள்கிட்ட இந்த இயல்புகள் இருக்கு அப்படின்னு சொன்னாலும் அவங்களோட எதிர்காலத்துல இது பெரிய ஒரு விஷயமாக மாறாம அதை பாதுகாத்து கொள்ளலாம் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் மற்றும் ஒரு வீடியோ மூலமாக சந்திக்கிறேன். நன்றி.